பூனையை ஜெயில போட்டு சிறப்பான சம்பவம் செஞ்சிருக்காங்க தாய்லாந்து போலீஸ். தாய்லாந்து தலைநகர் பாங்காக்ல பூனை ஒண்ணு காணாம போயிருக்கு. அதனுடைய உரிமையாளர்கள் போலீஸ்ல புகார் கொடுத்திருக்காங்க. அதன் பேர்ல நுப்டாங் அப்படின்ற பூனைய போலீஸ் கண்டுபிடிக்கவும் செஞ்சிருக்காங்க. அந்த பூனை ரொம்ப அழகா இருந்ததுனால போலீஸ் அந்த பூனை கிட்ட கொஞ்சம் விளையாடி இருக்காங்க. அப்போ கோபமான அந்த பூனை போலீஸ அதனுடைய நகத்தால கீறி இருக்கு. இதுக்கு அப்புறம் தான் பெரிய சம்பவமே நடந்திருக்கு. அது என்னன்னா, மீட்பு பணியில ஈடுபட்ட எங்களை தாக்கியதா சொல்லி அந்த பூனை மீது போலீசார் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இதுக்கு நடுவுல பூனையோட உரிமையாளர்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரும்போது அவங்க கிட்ட பூனையை ஒப்படைக்காம அதுக்கு முன்னாடி போலியா எஃப்ஐஆர் பதிவு ஒண்ணு செஞ்சு பூனையை கைது செஞ்சிருக்காங்க. குற்றவாளி இடத்துல பூனையும் அதுக்கு ஜாமீன் வாங்குறது போல உரிமையாளர்களும் நிக்க வச்சு போட்டோ எடுத்திருக்காங்க. இப்போ இந்த புகைப்படம் தான் சமூக வலைத்தளத்துல வைரல் ஆகிட்டு வருது. இந்த புகைப்படத்தை போலீசாரே அவங்களுடைய சமூக வலைத்தளத்துல பதிவிட்டு இருக்காங்க. இது இப்போ வைரலாகி பல பேரோட கவனத்தை ஈர்த்துட்டு வருது. பூனையை ஜெயில போட்டு சிறப்பான சம்பவம் செஞ்சிருக்காங்க தாய்லாந்து போலீஸ். தாய்லாந்து தலைநகர் பாங்காக்ல பூனை ஒண்ணு காணாம போயிருக்கு. அதனுடைய உரிமையாளர்கள் போலீஸ்ல புகார் கொடுத்திருக்காங்க. அதன் பேர்ல நுப்டாங் அப்படின்ற பூனைய போலீஸ் கண்டுபிடிக்கவும் செஞ்சிருக்காங்க. அந்த பூனை ரொம்ப அழகா இருந்ததுனால போலீஸ் அந்த பூனை கிட்ட கொஞ்சம் விளையாடி இருக்காங்க. அப்போ கோபமான அந்த பூனை போலீஸ அதனுடைய நகத்தால கீறி இருக்கு. இதுக்கு அப்புறம் தான் பெரிய சம்பவமே நடந்திருக்கு. அது என்னன்னா, மீட்பு பணியில ஈடுபட்ட எங்களை தாக்கியதா சொல்லி அந்த பூனை மீது போலீசார் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இதுக்கு நடுவுல பூனையோட உரிமையாளர்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரும்போது அவங்க கிட்ட பூனையை ஒப்படைக்காம அதுக்கு முன்னாடி போலியா எஃப்ஐஆர் பதிவு ஒண்ணு செஞ்சு பூனையை கைது செஞ்சிருக்காங்க. குற்றவாளி இடத்துல பூனையும் அதுக்கு ஜாமீன் வாங்குறது போல உரிமையாளர்களும் நிக்க வச்சு போட்டோ எடுத்திருக்காங்க. இப்போ இந்த புகைப்படம் தான் சமூக வலைத்தளத்துல வைரல் ஆகிட்டு வருது. இந்த புகைப்படத்தை போலீசாரே அவங்களுடைய சமூக வலைத்தளத்துல பதிவிட்டு இருக்காங்க. இது இப்போ வைரலாகி பல பேரோட கவனத்தை ஈர்த்துட்டு வருது.